ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 46வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன் ஓடினான்.
இஸ்ரவேல் தேசத்தில் ஜனங்களுடைய பாவத்தின் நிமித்தம் மழையும் பனியும் பெய்யாதிருந்த நாட்களில் எலியா கர்த்தரை நோக்கி மழை பெய்யும்படி விண்ணப்பம் பண்ணினார். கர்மேல் மலையில் அமர்ந்திருந்து கருத்தாக அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த போது தன்னுடைய ஜெபத்திற்கு தேவன் கட்டளையிடக்கூடிய பதிலை காணும்படி தன்னுடைய ஊழியக்காரனை பார்த்து, நீ சமுத்திர முகமாக போய் பார் என்று அனுப்பினான். அவன் சென்று பார்த்தபோது மழை பெய்வதற்கான எந்த அறிகுறியும் தென்படவில்லை. உடனே எலியா அவனிடத்தில், நீ 7 முறை சென்று பார் என்று சொல்லி தான் தொடர்ந்து ஜெப நிலையிலே உட்கார்ந்திருந்தார். 7ஆம் முறை அவன் சென்று பார்த்தபோது தொலைவிலே உள்ளங்கை அளவு மேகம் எழும்பி வருவதை கண்டு எலியாவினிடத்தில் வந்து அதை சொன்னான். ஜெபத்துக்கு பதில் வந்ததை தொடர்ந்து எலியா யெஸ்ரயேல் என்கிற இடத்திற்கு போகும்படி புறப்பட்டான். அப்பொழுது கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் யெஸ்ரயேல் என்கிற இடத்துக்கு வருமட்டும் ஆகாபுடைய ரதத்துக்கு முன்பாக ஓடினான். ஆண்டவர் இந்த வசனத்திலிருந்து நமக்கு சொல்ல விரும்புகின்ற ஆலோசனை என்னவென்றால், ஜெபிக்கிறவன் பதிலை பெற்றுக் கொள்ளுவான். ஒருவேளை சற்று தாமதித்தாலும் ஜெபத்திற்கு பதில் வரத்தான் செய்யும். நீண்ட நேர ஜெபத்திற்கு வெகு சீக்கிரத்திலே அதன் பலனை அவர்கள் கண்டார்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் நீண்ட நாள் ஜெபம், நீண்ட நேர ஜெபம் கர்த்தருக்கு முன்பாக ஏறெடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் பதில் வர தாமதிக்கிறதுனால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். அப்படி நீங்கள் சோர்ந்து போக வேண்டியதில்லை. உங்கள் எதிரிக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கின்ற பதில் மிகப்பெரியதாக காணப்படும். காலதாமதம் ஆகிறதுனாலே பதில் வராது என்கிறதல்ல, விசேஷித்த பதிலும் மேன்மையான பதிலும் ஆச்சரியமான பதிலும் வரப்போகிறது என்கிறதைத்தான் இது காட்டுகின்றது. ஆகவே உங்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்திலும் நீங்கள் தளர்ந்து போக வேண்டாம். எலியாவின் ஜெபமும் அதற்கு கிடைத்த பதிலும் அவனை வெகு தொலைவு வரைக்கும் வேகமாக ஓடும்படிக்கு செய்தது. அதுபோல நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இன்னும் புதிய வேகத்தோடு முன்னேறி செல்லும்படி சீக்கிரத்திலே உங்கள் ஜெபத்திற்கு பதில் வரும். நீங்கள் மேன்மை அடைவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்கள் ஜெபங்களுக்கு பதில் வரும் என்றும், காலதாமதமாகுமானாலும் விசேஷித்த பதில் வரும் என்றும் எங்கள் செவிகள் கேட்க உள்ளத்தோடு நீர் இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துகிறதற்காக உம்மை துதிக்கின்றோம். பதிலை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு நியமித்திருக்கிற இடம் வரைக்கும் வேகமாக ஓட கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவர் மேலும் அமரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.